ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் புக் முடிக்கிற தருவாயில் தான் இருக்கிறோம். சார் அந்த சுற்றுச்சூழல் உயிரியல் அப்படின்ற பாடம் தான் லாஸ்ட் பாடம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சார் இந்த வாட்டி இந்த பாடத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், முடிச்சுட்டு அடுத்து நம்ம எயித்து புக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து லேபஸ்ட் அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். கூட ஜிகே அண்ட் தமிழ் வீடியோஸும் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் அதை கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கண்டினியூ பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த தாவரங்களோட தகவமைப்புகள் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே போல் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா விலங்குகளின் தகவமைப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம்? விலங்குகளின் தகவமைப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாங்களா? வாங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தோன்னா நம்ம எப்பவுமே ஒரு கொஸ்டின் கொடுத்துட்ருப்போம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு நான் சொல்ல சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் எண்டில் நான் ஒரு கொஸ்டின் கொடுப்பேன், அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரி, நம்ம பார்க்கலாம் பாருங்கள். விலங்குகள் அவைகளாகவே அவற்றின் வாழிடங்களுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ள முடியும். ஓகேங்களா? ஸோ தாவரங்களை விட விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த இருக்கிற இடத்துக்கு அதில் என்ன பண்ண முடியும், அவங்கள வந்து அடோப் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் இருக்குது. வெப்பம், ஒளி ஆகிய இரண்டும் விலங்குகளின் வளர்ச்சி, வளர்ச்சிதை மாற்றம், இனப்பெருக்கம், இயக்கம், பரவுதல் மற்றும் பண்புகள் போன்ற வாழ்வியல் நிகழ்வுகள், வாழ்வியல் செயல்களை பல பல நிலைகளில் பாதிக்கின்ற ஆற்றல் வடிவங்களாகும். எதுங்க? வெப்பமோ ஒளியும். ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒளி இல்லை அப்படின்னா முழுசாக இருட்டாக இருந்தாலே நம்மளோட நிறைய நிகழ்வுகள் பாதிக்கப்படும். அதேபோல் ஹீட் இல்லைனாலே, வெப்பம் இல்லைனாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் பாதிக்கப்படும். ஸோ ஒளி இல்லைனா ஒளிச்சேர்க்கை நடைபெறாது. அது மூலமாக நம்மளுக்கு தேவையான உணவுகள் கிடைக்காது. ஸோ தாவர உண்ணி, மாமிச உண்ணி எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக அந்த விலங்குகள் எல்லாமே பாதிக்கப்படும். ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படி இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றா போல விலங்குகளால் என்ன பண்ண முடியும், தகவமைச்சிக்க முடியும் அப்படின்றது வந்து ஒரு சிறப்பான பண்பு. ஸோ என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் பாருங்கள். அதிக அளவு ஒளி வெப்பநிலையிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு விலங்குகள் சில சிறப்பு பண்புகள் அல்லது பழக்க வழக்க நிலைகளை உருவாக்கி கொள்கின்றன. இப்பாடப்பகுதியில் வவ்வால் மற்றும் மண்புழு தகவமைப்புகளை பற்றி பார்ப்போம். ஸோ விலங்குகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒளியாக இருந்தாலும் சரி, வெப்பமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சில தகவமைப்புகளை வந்து சிறப்பு பண்புகளை வந்து எடுத்து வைக்குதான். ஸோ அதை பற்றி என்ன பண்ண போகிறோம், அந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் பாருங்கள். வவ்வால்களின் தகவமைப்புகள். வவ்வால்கள் மட்டுமே பறக்கக்கூடிய பாலூட்டிகளாகும். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின், இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பாலூட்டிகளிலே பறக்கும் திறனுடையது எது? ஆல்ரெடி வந்த கொஸ்டின் இது. எது? வவ்வால். ஸோ வவ்வால் வந்து ஒரு குட்டி போட்டு பால் கொடுக்கும் ஒரு உயிரினம், பாலூட்டி வகையை சார்ந்தது. அதனால அது என்ன பண்ணுதான், பறக்கும். பாலூட்டிகளே பறக்கும் திறனுடைய ஒரே விலங்கு எதுனா இந்த வவ்வால் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ வவ்வால் பாலூட்டிகளே பறக்கும் திறனுடையது. இவை பெரும்பாலும் குகைகளில் வாழ்கின்றன. இது பெரும்பாலும் எங்கே இருக்குமா? ஸோ ரொம்ப இருட்டாக இருக்கிற, ரொம்ப உள்ளே இருக்கிற குகைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாழும். ஏன்னா அதுக்கு வந்து வெளிச்சமும் வெப்பமும் வந்து இது பிடிக்காது. குகைகள் பகல் நேரத்தில் நிலவும் அதிகப்படியான வெப்பநிலையிலிருந்து அவற்றை பாதுகாப்பதோடு மற்றும் பிற விலங்குகளிலிருந்தும் அவற்றை பாதுகாப்பு அளிக்கின்றன. ஓகேங்களா? ஸோ பகல் நேரத்தில் அதிகமான வெப்பம் இருக்கும் இல்லையா, அந்த லைட்டும் அந்த வெப்பம் வந்து இந்த வவ்வால்களுக்கு பிடிக்காது. அதனால குகைக்குள்ளே போயிட்டா அந்த இடம் என்னவா இருக்கும், இருட்டாக இருக்கும், சில்னஸாகவும் இருக்கும். அப்போ அந்த இடத்த விரும்பி என்ன பண்ணுது, அது வந்து இருக்கும். அதே நேரத்தில் மற்ற விலங்குகள் வந்து பாதுகாப்பு பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறதா, பாதுகாப்புக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
வௌவால்கள் மரங்களிலும் பொந்துடைய பழைய மரக்கட்டைகளிலும் பாறை இடுக்குகளிலும் வாழ்கின்றன. இவை பூச்சிகளை உண்டு அவற்றின் எண்ணிக்கையை குறைப்பதாலும் தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவி செய்வதாலும் மனிதர்களுக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளன. ஓகேங்களா? ஏன்னா பாருங்க, பூச்சிகளை உண்றதுனால இதனால அந்த விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கு. ஏன்னா அந்த பூச்சிகளால் என்ன ஆகும், பயிர்கள் எல்லாமே நாசப்படுத்தப்படும். அதனால வந்து மகசூல் குறைய ஆரம்பிக்கும். அந்த பூச்சிகள் எல்லாத்தையுமே யார் சாப்பிட்றாரு, இந்த வௌவால் சாப்பிட்றதுனால. ஸோ மனிதருக்கு வந்து மிக முக்கியமான ஒரு இதுவாக இருக்கு. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் மகரந்த சேர்க்கை. ஓகேங்களா? ஸோ இந்த மகரந்த சேர்க்கை மட்டும் இல்லை அப்படின்னா ஸோ எல்லாமே வந்து எதுவுமே உருவாகாதுங்க. மகரந்த சேர்க்கை நடைபெறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கனியிலிருந்து காயிலிருந்து எல்லாமே உருவாகுது. அது மூலமாக தான் எல்லாமே மாறுபடுது. அப்போ அது மட்டும் இல்லைனா எதுவுமே நடைபெறாது. அதனால் அதுக்கும் முக்கிய முக்கிய ஒரு இதுவாக இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வௌவால் தான். தங்களின் வாழிடத்திற்கு வௌவால்கள் பெற்றுள்ள தகவமைப்புகளை பற்றி நாம் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ அதனோட வாழிடத்துக்கு ஏற்றாப்புல அதனோட தகவமைப்பை எப்படி மாற்றி நிற்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வௌவாலை பற்றி பார்த்துங்க. பால்வெளியிலே பறக்கும் திறனுடைய ஒரே பறவை வௌவால்னு பார்த்தோம். இது பகல் நேரத்தில் குகைக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் மட்டும் தான் வெளியே வரும்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மனிதர்களுக்கு வந்து மிக முக்கியமானது ஒன்று இருக்குது. ஏன்னா பூச்சிகளை சாப்பிட்டுடுது. அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை ஹெல்ப் பண்ணுது. இதுதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரவு நேர பழக்கம். சரிண்ணா, இரவு நேர பழக்கம்னு பார்க்கலாம் பாருங்க. வௌவால்கள் இரவு நேரங்களில் அதிக செயல்திறன் மிக்கவையாக உள்ளன. நம்ம பார்த்தல, ஏன்னா வௌவால்களுக்கு என்ன பிடிக்காது, ஒளியும் வெப்பமும் பிடிக்காதுன்றதுனால இது இரவு நேரங்களில் மட்டும் அதிகமாக செயல்பட்டு தான் இருக்கும். பகல் நேரங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், குகைக்குள்ளே ஆனால் பொந்துக்குள்ளே வந்து ஒளிஞ்சுன்னு இருக்கும். இப்பழக்கம் அவற்றிற்கு ஒரு பயனுள்ள தகவமைப்பாகும். ஏனெனில் பகல் நேரங்களில் வௌவாலின் மெல்லிய கருத்த இறக்கை ஜவ்வானது, அதாவது பெட்டாஜியம், அதிக வெப்பத்தினை உறிஞ்சுவதால் அவை பறப்பதற்கு அதிக ஆற்றல் தேவைப்படுகின்றது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், பிளாக் கலர் வந்து வெப்பத்தை அப்சர்வ் பண்ணும். அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாவும் அந்த ஜவ்வு இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது அதிகமான வெப்பத்தை அப்சர்வ் பண்ணும். அதிகமான வெப்பத்தை அப்சர்வ் பண்ணுறதுனால இது அதையும் தாண்டி பறக்கிறதுக்கு அதிகமான ஆற்றலை செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால என்ன பண்ணுது, நான் பகல் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறேன், நைட்டில் வந்து பார்த்துக்கிறேன்னு பகல் ஃபுல்லாக வந்து உள்ளே ஒதுங்கிடுது. ஸோ அது பெட்டாஜியம் எதுங்க, அதனோட ரெக்கைக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, பெட்டாஜியம். நோட் பண்ணிங்க. அதனால் அவற்றின் உடலின் அதிக அளவு நீரிழப்பு ஏற்படலாம். ஸோ அதனால் அதை தாண்டி அது பறக்கணும் அப்படின்றதுனால பகலில் அதுக்கு நீரிழப்பு அதிகமாக ஏற்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட உடல் சோர்வடையும். ஸோ இறந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பகல் நேரங்களில் அது மேக்ஸிமம் என்ன பண்ணுறதில்ல, வெளியே வரத்தில், இரவு நேரங்களில் மட்டும் தான் வந்து அதிக செயல்படுனா செயல்படுது. ஓகேங்களா? அடுத்து பறத்தலின் தகவமைப்பு. சரி, இது பறத்தலுக்கு ஏற்றாப்புல எப்படி இதனோட தகவமைப்பு மாறிக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. வௌவால்களின் இறக்கைகள் பூச்சிகள் மற்றும் பறவைகளின் இறக்கைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. ஸோ பூச்சிகளிலிருந்தும் பறவைகளிலிருந்துமே வேறுபட்டு காணப்படும். இவற்றின் முன்கால்கள் ரெக்கைகளாக மாறி உள்ளன. நோட் பண்ணிங்க. ஸோ வௌவாலோட முன்கால்கள் தான் என்னவா மாறி இருக்கு, ரெக்கைகளாக வந்து மாறி இருக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ரெக்கைகளில் உள்ள எலும்புகள் நீண்ட விரலின் ஜவ்வுகளோடு சதை சதையில் இரு பக்கமும் இணைக்கப்பட்டு காணப்படும். இந்த அமைப்பு விரலடை ஜவ்வு எனப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த அமைப்பு தான் என்னன்னு சொல்றாங்க, விரலடை ஜவ்வு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அந்த ரெண்டு எலும்புகளுக்கும் இணைக்கிற இடத்துல என்ன ஆகுமா, அந்த விரல்கள் வந்து பார்த்தா இணைக்கப்பட்டு ஒரு ரெண்டு பக்கம் இப்படி பிரிஞ்சா போல காணப்படும். அதுதான் விரலடை ஜவ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. பறக்கும்போது இயக்கத்தினை கட்டுப்படுத்த இந்த இதன் வால் உதவுகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியங்க. ஸோ வௌவால்கள் பறக்கிறப்போ அதனோட இயக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எது ஹெல்ப் பண்ணுதுன்னா அதனோட வால் பகுதி தான் வந்து என்ன பண்ணுது, கண்ட்ரோல் பண்ணுது. சிறகடித்து பறக்க உதவும் வகையில் அவற்றின் சிறகுகளில் உள்ள சதைகள் நன்றாக வளர்ந்தும் அதிக சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கின்றன. ஓகேங்களா? ஸோ நைட்டில் வெளியே வந்து பறக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அது வேட்டையாடுறதுக்காக இதுக்காக என்ன பண்ணணும், நல்லா பறக்கணும் இல்லையா? அப்போ பறக்கிறப்ப அதனோட ரெக்கைகள் தான் இருக்குமா, ரொம்ப சதையாக இருந்து சிறகுகள் வந்து ரொம்ப சதையாகவும் நல்லா சக்தி வாய்ந்ததாகவும் வந்து காணப்படுது அப்படின்றாங்க. ஓய்வு நேரத்தில் தலைகீழாக தொங்கும் போது இறுக பிடித்து கொள்ளும் தன்மையை அவற்றின் பின்னங்கால்கள் தசைநார்கள் அவற்றுக்கு அளிக்கின்றன. ஓகேங்களா? இது ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணும், தலைகீழாக தொங்கின்னு தான் தூங்கிட்டு இருக்கும். நீங்கள் நிறைய மூவிஸில் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு எது உதவுறான்னா அவனோட பின்னங்கால்கள். ஏன்னா முன்னங்கால்கள் தான் என்னவா மாறிட்டு இருக்கு, ரெக்கையாக மாறிட்டு இருக்கு. அதனால பின்னங்கால்கள் வந்து என்னவா மாறி இருக்கும், அதை தொங்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட ரெக்கையோட தகவமைப்பு பார்த்தோம். அதனோட முன்கால்கள் தான் வந்து என்னவா மாறிக்குது, ஸோ தகவமைப்பாக மாறிக்குது, ரெக்கையாக மாறிக்குது. அது எல்லா திசையும் இயக்கத்துக்கு வந்து வால் தான் கட்டுப்படுத்துது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது குளிர்கால உறக்கம், ஹைபர்னேஷன்ஸ். குளிர்கால உறக்கம். குளிர்காலங்களில் வளர்ச்சித மாற்றம் குறைவுபடுவதன் மூலமும் உடல் வெப்பநிலை குறைந்து செயலற்ற நிலையில் இருக்கும் நிகழ்வு குளிர்கால உறக்கம் எனப்படும். பாருங்க, குளிர்காலங்களில் வளர்ச்சிதை மாற்றம் செயல்பாடுகள் குறையும். ஓகேங்களா? அதனால உடல் வெப்பநிலை குறைஞ்சிரும். அதனால என்ன ஆயிடுது, செயலற்ற நிலைக்கு போயிடும் அப்படின்றாங்க. ஏன்னா அப்போ வந்து நான் அந்த அளவுக்கு எல்லா வேலையும் வந்து வேகமாக செய்யாது உடல் வந்து. அதனால வேலை நிறைய செய்யாதனால அழகாக சோர்வடைஞ்சு உடல் வெப்பநிலை குறை குறைய ஆரம்பிச்சிடும். அதனால என்ன ஆகிடும், எல்லாமே வந்து ஒரு உறைந்த நிலைக்கு போக ஆரம்பிச்சிடும். அதுதான் குளிர்கால உறக்கம் அப்படின்னு சொல்கிறோம். வௌவால்கள் குளிர் ரத்த விலங்கானாலும் மற்ற குளிர் ரத்த பாலூட்டிகளைப் போல் அல்லாமல் ஓய்வு நேரத்தில் அவற்றின் உள் வெப்பநிலையை குறைத்துக் கொள்கின்றன. இந்நிலையில் தங்களது செயல்திறனை குறைத்து சக்தியை தக்க வைத்துக் கொள்கின்றன. ஓகேவா? ஸோ மற்றது போல் இல்லாமல் ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணுமா, அதனோட உடல் வெப்பநிலையை அதே ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணி குறைச்சிக்குமா. அதனால அதனோட சக்தியெல்லாம் வீணாகாமல் என்ன பண்ண வைக்குது, ஸ்டோர் பண்ணி வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எதிரொலித்து இடம் கண்டறிதல். ஓகேங்களா? எக்கோலொகேஷன். ஓகேங்களா? எதிரொலித்து இடம் கண்டறிதல். வௌவால்கள் பார்வையற்ற விலங்குகள் அல்ல, ஆனாலும் இரவு நேரங்களில் பறந்து தங்களை சுற்றியுள்ள பூச்சிகளை வேட்டையாடுவதற்கு பிரத்யேக அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி அமைப்பை பயன்படுத்துகின்றன. அதாவது மீயொலி அலைகள், அல்ட்ராசோனிக் சவுண்ட். ஓகேங்களா? இவ இவ அமைப்புக்கு எதிரொலித்து இடம் கண்டறிதல் என்று பெயர். ஸோ இதுக்கு கண் பார்வை இல்லைன்னு இல்லைங்க, கண் பார்வை இருக்கு. இருந்தாலும் இது இரவு நேரங்களில் பயணம் பண்ணுறதுனால ஒரு சிறப்பான ஒரு மீயொலி அமைப்பு அல்ட்ராசோனிக் சவுண்டை பயன்படுத்தி அந்த மீயொலி அனுப்புங்க. அந்த மீயொலி போயிட்டு ஒரு பொருள் மேலே பட்டு திரும்பி அதனோட காது வந்து அடையும். அது போயிட்டு வர தூரத்தை வச்சு அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எவ்வளோ பெரிய பொருள், அது உயிருள்ள பொருளா உயிரற்ற பொருளா, நம்ம சாப்பிடக்கூடிய பொருளா, எல்லாத்தையுமே அது என்ன பண்ணும் தெரிஞ்சுக்கின்னு அந்த வேகத்தில் போய் அதை வந்து அட்டாக் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இதை தான் என்னன்னு சொல்கிறாங்க, இப்போ அமைப்புக்கு எதிரொலித்து இடம் கண்டறிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அலைகள் அவற்றின் இரையின் மீது பட்டு எதிரொலித்து மீண்டும் அதன் காதினை வந்து அடைகிறது. இந்த எதிரொலியானது இரையின் இடத்தை கண்டறிய பயன்படுகிறது. நான் சொன்னல, ஸோ அந்த எதிரொலி போயிட்டு அந்த இறை மேலே பட்டுட்டு திருப்பி கரெக்டாக என்ன பண்ணும், இதுகிட்ட வரும். அப்போ அதை வச்சு என்ன பண்ணிக்கும், இந்த இறை வந்து இந்த இடத்துல இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை என்ன பண்ணிக்கிறது வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
அடுத்து மண்புழுவின் தகவமைப்புகள். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மண்புழுவோட தகவமைப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். மண்புழுவானது, சரி இப்போ நம்ம வவ்வாலை பற்றி பார்த்தோம் இல்லையா? ஸோ வவ்வால் வந்து பார்த்தோன்னா எப்படி அதனோட தகவமைப்புகள் எப்படி இருக்குது, இரவு நேர பழக்கம் வந்து ஏன் வச்சுட்டு இருக்கு, அதனோட பறத்தலுக்கு எது உதவுது, அதனோட குளிர்கால உறக்கம்னா என்ன, அது எதிரொலி எது மூலமாக மீயொலி மூலமாக இடம் கண்டறியுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். சில சில முக்கியமான பாயிண்ட்கள் எல்லாமே நம்ம நோட் பண்ணோம். அதே போல் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது மண்புழுவோட தகவமைப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம் பாருங்கள். மண்புழுவானது உடல் பல கண்டங்களாக பிரிக்கப்பட்ட வலைதசை புழுக்கள், அதாவது அன்னலிடா தொகுதியை சார்ந்ததாகும். ஓகேங்களா? ஸோ மண்புழு என்ன சொல்கிறாங்க, உடலில் வந்து பார்த்தோன்னா பல கண்டங்கள் இருக்குமா, கண்டங்கள்லாம் இது கோடு கூட வந்து கண்ட கண்டங்களாக பிரிச்சிருப்பாங்க. எந்த வகுப்பை சார்ந்தது? அன்னலிடா வகுப்பை சார்ந்தது. ஓகேங்களா? எந்த வகுப்பு? அன்னலிடா வகுப்பை சார்ந்தது. நம்ம ஏற்கனவே நம்ம நம்ம விலங்குகள் உலகம் பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா இதை பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? எந்த வகுப்பை சார்ந்தது? அன்னலிடா வகுப்பை சார்ந்தது. பொதுவாக இவை மண்ணில் வாழக்கூடியவை. ஸோ எப்பவுமே எப்பவுமே இருக்கும், மண்ணுக்குள்ளே தான் வந்து எப்பவுமே அது வாழக்கூடியவை வந்து இருக்கும். இவை இறந்து போன கரிம பொருட்களை உண்டு வாழ்கின்றன. இவை கழிவாக வெளியேற்ற மண் போன்ற கழிவுப் பொருள் புழுவிலக்கிய மண், அதாவது வெர்மி கேஸ்ட் எனப்படும். அதாவது மண்புழு உரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை தான் சொல்கிறாங்க. ஸோ புழுவிலக்கிய மண், புழுவால் விளக்கப்பட்ட மண், புழு விலக்கிய மண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, எதை உண்டு உயிர் வாழதான்? கரிம பொருட்கள். நம்ம தேவையெல்லாம் போடுற அந்த கரிம பொருட்கள், கழிவுப் பொருட்களை வச்சு உண்டு உயிர் வாழ்ந்து தான் அது மூலமாக வந்து வெளியேற்றுறது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், புழு விலக்கிய மண், வெர்மி காஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இம்மண்ணில் அதிக அளவு நைட்ரஜன் கூட்டுப்பொருள் இருப்பதனால் இது மண்ணின் வளத்தன்மையை கூட்டுகிறது. மண்புழுக்கள் மண்ணிற்கு காற்றோட்டத்தினை வழங்கியதையும் நீர் தேக்கத்திறனையும் அதிகரித்து அதிக அளவு கரிமப் பொருட்களை மண்ணிற்கு வழங்கியும் பயிர் பெருக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பார்த்தீங்களா? ஸோ அதை மண் விலக்கி மண், சாரி புழு விலக்கிய மண்ணுன்னு சொன்னோம் இல்லையா, அதில் நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குமா, அதனால் அதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தோன்னா அந்த மண் வந்து வளமுடையதாக மாற்றுதான். அடுத்து இது மண்ணில் ஓல்ஸ் போகிறதுனால வந்து பார்த்தோன்னா மண்ணுக்குள்ள அந்த காற்றோட்ட வசதியை வந்து ஏற்படுத்துதான், நீரோட அந்த சேமிப்பு திறனை வந்து அதிகரிக்குதான். பயிர் பெருக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சில தகவமைப்புகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இது தகவமைப்புகளை பற்றி பார்க்கலாம் பாருங்க. இது அன்னலிடா வகுப்பை சார்ந்ததுன்னு பார்த்தோம், கரிம பொருட்களை உண்டு உயிர் வாழுதுன்னு பார்த்தோம். அடுத்தது வெளியேற்ற மண்ணு தான் புழு விலக்கிய மண்ணுன்னு பார்த்தோம். அதில் எது சத்து அதிகமாக இருக்குது? நைட்ரஜன் சத்து தான் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தோம். இது காற்றோட மண்ணோட காற்றோட்ட வசதி அதிகரிக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தோன்னா அந்த நீரோட தேக்குத்திறனையும் வந்து இது அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தோம். சரி, இதனோட தகவமைப்புகளை பற்றி பார்க்கலாம். அடுத்து ஒழுங்கு அமைக்கப்பட்ட உடல். ஓகேங்களா? சரி, என்ன ஒழுங்கமைக்கப்பட்ட உடல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்க. மண்புழுக்கள் கண்டமாக பிரிக்கப்பட்ட நீளமான உருளை போன்ற உடலமைப்புடன் காணப்படுகின்றன. இவ்வமைப்பு இவை மண்ணின் அடியில் உள்ள குறுகிய வலைகளுக்குள் எளிதாக ஊடுருவி செல்ல உதவுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இதனோட மண்புழு எப்படி இருக்குமா? ஸோ நல்லா உருளையா நீளமா அதனோட கண்டங்களா கண்ட கண்டமாக பிரித்து பிரித்து காணப்படுமா. அப்படி இருக்கிறதுனால இது மண்ணுக்குள்ள இருக்கிற அந்த குழிக்குள்ள ஈஸியாக என்ன பண்ண முடியுமா? நோய்ஞ்சு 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 போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அதனோட உடல் அமைப்பு அதுக்கேற்றாப்புல வந்து இருக்குது. அடுத்து இதனோட தோல் பாருங்க.
கோழை பொருள் சூழ்ந்து காணப்படும் தோலானது மண் துகள்கள் தோலின் மேல் ஒட்டி கொள்ள விடுவதில்லை. ஸோ நம்ம பார்த்துருப்போம், நம்ம மண்புழு போகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு வழவழப்பான ஒரு குழவழப்பான ஒரு இது ஏற்படுத்தின்னு போகும். அதனால அது மேலே என்ன ஒட்டிக்காது, மண் ஒட்டிக்காது. மண் ஒட்டாதனால வந்து பார்த்தா அது ஈஸியாக வந்து மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஏன்னா மண் ஒட்டிச்சுன்னா வெயிட் ஆகும், வெயிட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணாது, அதில் வேகமாக மூவ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அது மண் ஒட்டாமல் பாதுகாக்குது. தோலின் மூலம் சுவாசம் செய்வதால் தோலானது ஈரப்பதத்துடன் வைக்கப்படுகிறது. பாருங்க, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மண்புழு எது மூலமாக சுவாசம் பண்ணுது? ஸோ தோல் மூலமாக சுவாசம் பண்ணுறதுனால அது எப்பவுமே என்ன வச்சுக்கன்றாங்க, ஈரப்பதமாக வச்சிருக்குது. அதனால தான் அந்த குழகுழப்பான ஒரு பொருளை வந்து சுரந்துட்டே இருக்குது. இந்த ஈரப்பதம் உள்ள தோலானது ரத்தத்திற்கு உயிர் வலியை உட்செலுத்த உதவுகிறது. ஓகே, உயிர் வலினா எதுங்க? ஆக்சிஜன். இந்த ஈரப்ப தோல் ஈரப்பதமாக இருக்கிறதுனால தான் ஆக்சிஜனை எது கொடுக்க முடியுது, அதால ரத்தத்துக்குள்ள எடுத்துட்டு போய் வந்து கொடுக்க முடியுது. ஓகேங்களா? ஸோ தோலை பற்றி பார்த்தோம். தோல் வந்து கோழை பொருள் இருக்குது. எது காரணம்னா மண் துகள்கள் வந்து ஒட்டாமல் இருக்கணும். ரெண்டாவது வந்து தோல் மூலமாக தான் சுவாசிக்குதுன்றதுனால அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அடுத்து இந்த ஈரப்பதமான தோல் தான் ரத்தத்துக்கு என்ன பண்ணுது, உயிர் வலியை வந்து கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து வலை பாருங்க. வளையக்கூடிய வட்ட மற்றும் நீளவாக்கு தசைகளை கொண்ட இவற்றின் உடலானது மண்ணில் உள்ள வலைகளில் உட்புகுந்து செல்வதற்கு உதவுகிறது. ஓகேங்களா? ஸோ இதனோட உடல் வந்து பார்த்தா நல்லா வளையிற மாதிரி இருக்குங்க, எப்படி வேணாலும் வளைக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அதில் போன்ஸே இருக்காதுன்றதால எப்படி வேணாலும் பண்ண முடியும், நம்மளால் வந்து வளைச்சு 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 நம்மளால் வந்து இது பண்ண முடியும். அப்போ அது வளையக்கூடிய இது இருக்குதுன்றதுனால இது மண்ணில் உள்ள வலைகளில் உட்புகுந்து எந்த பக்கம் வலை திரும்பி திரும்பி போனாலும் அதுக்குள்ளே என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து போக முடியும். உடலில் உள்ள ஒவ்வொரு கண்டங்களின் கீழ்ப்பகுதியிலும் எண்ணற்ற தூரிகை போன்ற அமைப்புகள் காணப்படுகின்றன. அவை மயிர்கால்கள் எனப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணிங்க, மயிர்கால்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான வேர்டு. மயிர்கால்கள் காணப்படும் விலங்கு, மயிர்கால்களுடன் தொடர்புடைய விலங்கு அப்படின்னு கேட்டுருவாங்க. எது? மண்புழு. ஓகேங்களா? ஸோ நம்ம புதுசாக பார்க்குறவங்களுக்கு மயிர்கால்களா, மண்புழு தான் கால்களே இருக்காதுன்னு சொல்லி யாரும் அந்த ஆப்ஷன் பக்கமே போக மாட்டாங்க. அப்போ மயிர்கால்கள் அப்படின்னா என்னன்னா அந்த கண்டங்கள் இருக்கு இல்லையா, நம்ம என்ன பார்த்தோம் முதல்லயே, மண்புழு வந்து பல கண்டங்களாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அந்த ஒவ்வொரு கண்டகத்துக்கு கீழே தான் என்ன இருக்குது, அந்த தூரிகை போன்ற சின்ன சின்ன அமைப்புகள் இருக்குது. அதைத்தான் என்னன்னு சொல்றாங்க, மயிர்கால்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மயிர்கால்கள் இடப்பெயர்ச்சிக்கும் மண்ணை இறுக பிடித்து வலையின் உள்ளே செல்வதற்கும் உதவுகின்றன. ஓகேங்களா? ஸோ இதனோட முக்கியமான செயல்பாடு என்னன்னா, ஸோ என்ன பண்ண, இடப்பெயர்ச்சி, மண்புழு இடப்பெயர்ச்சி செய்யறதுக்கும், அப்படி இடப்பெயர்ச்சி செய்யறப்போ அந்த மண்ணை இறுக்கமாக பிடிச்சி நகரத்துக்கு வந்து உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டத்துக்கு கீழே இருக்கிற அந்த தூரிகை போன்ற அமைப்பு தான் என்னன்னு சொல்றாங்க, மயிர்கால்கள். இது இடப்பெயர்ச்சிக்கும் மண்ணை இறுக பிடிச்சிக்கிறதுக்கும் உதவுது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க, கோடைக்கால உறக்கம். சரி, நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், வவ்வால்கள் வந்து குளிர்காலத்தில் வந்து உறக்கத்துக்கு போயிருதுன்னு பார்க்குறோம். நம்ம என்ன பண்றாரு, மண்புழு கோடை காலத்தில் உறக்கத்துக்கு போறாரு. ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. கோடை காலத்தில் அதிக வெப்பநிலையும் வறண்ட சூழ்நிலையும் காணப்படுவதால் மண்புழுவானது செயலற்ற நிலையை உருவாக்கி கொண்டு கோடைகால உறக்கம் என்ற செயல்நிலைக்கு செல்கிறது. ஏன்னா மண்புழு வந்து வெப்பத்தை விரும்பாத ஒரு விலங்கு. ஓகேங்களா? அப்போ அந்த நேரத்தில் அதிகமான சூழ்நிலை வந்து வெப்பமாக இருக்கும், தண்ணிலாம் குறைவாக தான் இருக்கும், நல்லா பூமிலாம் வறண்டு போயிருக்கும். அதனால என்ன பண்ணுது, மண்ணுக்குள்ளே போய் என்ன பண்ணிடும், கோடைகால உறக்கத்தை மேற்கொள்ளுது. ஓகேங்களா? இக்காலங்களில் இவை ஆழமான மண் பகுதிக்குள் சென்று விடுகின்றன. இந்நிலையில் இவை உடலில் கோழையை சுரந்து நீர் இழப்பினை தவிர்க்கும் வகையில் வளர்ச்சிதை மாற்றத்தை குறைத்துக் கொள்கின்றன. பாருங்க, ஸோ இதில் சுற்றி என்ன பண்ணிக்குமா, நல்லா ஒரு கோழை பொருளை சுரந்து வச்சுக்குமா. அதனால அதில் இருக்கிற அந்த நீர் வந்து வெளியேறாமல் அந்த கோடைக்காலம் முடிகிற வரலும் பாதுகாப்பாக இருக்குமா.
சாதகமான சூழல் வரும் வரை இவை செயலற்ற நிலையிலிருந்து மழைக்காலங்கள் வலையிலிருந்து வெளியே வருகின்றன. ஸோ மழை பெஞ்ச உடனே நீங்கள் நல்லாவே பார்க்கலாம், அது வரலும் எங்கே இருக்குதுன்னே தெரியாது. மழை பெஞ்சு பூமி கொஞ்சம் ஊறின உடனே ஒன்றுனா ஒன்றுனா வெளியே வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இவற்றுக்கேற்ற சரியான வெப்பநிலை அறுபதுலேருந்து எண்பது டிகிரி ஃபேரன்ஹீட். ஓகேங்களா? இது நோட் பண்ணிங்க, இது ரொம்ப முக்கியம். மண்புழுக்கு ஏற்ற உகந்த வெப்பநிலை எதுங்க? அறுபதுலேருந்து எண்பது டிகிரி ஃபேரன்ஹீட் இருந்தால் தான் வந்து அது என்ன பண்ண முடியும், அந்த இடத்த வந்து பாசிபிளாக வந்து இருக்க முடியும். அறுபது டு எண்பது. வெப்பநிலையை தாங்கும் திறனானது சுற்றுப்புற சூழலின் ஈரப்பதத்தை சார்ந்தே இருக்கிறது. ஸோ அது எந்த அளவுக்கு வெப்பநிலையை தாங்குனானா சுற்றுப்புறத்தில் எவ்வளோ வந்து ஈரப்பதம் இருக்குது, அந்த ஈரப்பதத்தை பொறுத்து தான் வந்து இது வந்து தாங்கும் திறன் இருக்கும் அப்படின்றாங்க. அந்த அறுபதுக்குள்ளே எண்பதுக்குள்ளே எவ்வளோ வேணாலும் வந்து இருக்கலாம். அடுத்து இரவில் நடமாடும் தன்மை. மண்புழுக்கள் ஒளியை அதிக அளவு உணரும் திறன் கொண்டவை. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒளியை வந்து அதிகமாக உணரும் திறன் கொண்டதான். ஓகேங்களா? இவற்றுக்கு கண்கள் கிடையாது. ஸோ வவ்வாலுக்கான பார்வை இருக்குன்னு பார்த்தோம், ஆனால் இதுக்கு என்ன இல்லையா, இதுக்கு வந்து கண்கள் கிடையாது. ஆனால் தங்கள் உடலில் உள்ள சில செல்களின் உதவியுடன் ஒளியை உணர்கின்றன. ஓகேங்களா? அப்போ லைட் அந்த வெளிச்சம் வந்து எங்கேருந்து வருதுன்றது இது என்ன பண்ண முடியும், உணர முடியுமா? இந்த செல்கள் ஒளியை உணரக்கூடிய திறனையும் அவற்றின் செறிவை குறைக்கும் திறனையும் மண்புழுக்களுக்கு அளிக்கின்றன. இவை ஒளிக்கு எதிராக செயல்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒளி அதிகமாக வந்தால் கூட அந்த ஒளி என்ன பண்ணிடுமா, குறைச்சி கொடுக்குற தன்மையை வந்து அந்த செல்கள் செய்தான். இவை ஒளிக்கு எதிராக செயல்படுகின்றன. அப்படின்னா என்னது? ஒளியை எதிர்க்கக்கூடியவை. ஒளியை தவிர்ப்பதற்காக பகல் நேரங்களில் வலைகளிலே தங்கி விடுகின்றன. ஸோ அந்த லைட்டுக்கு எதிராக இது செயல்படும். அதனால் லைட் இருக்கிற இடத்த போகும் என்ன பண்ணும், பகல் நேரங்கள் ஃபுல்லாகவே இது வந்து உள்ளே இருந்துட்டு என்ன பண்ணுமா, இரவு நேரங்களில் அதிகமாக வெளியே வரும் அப்படின்றாங்க. அப்படியே பகல் நேரங்களில் வந்தாலும் இது சன்லைட் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் போகாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நிழலாக இருக்கிற ஏரியாவை நோக்கி தான் என்ன பண்ணுவோம், இது வந்து போக ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மண்புழுக்கள் உழவனின் நண்பன் என அழைக்கப்படுகின்றன. ஸோ நோட் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். மண்புழுக்கள் என்னன்னு சொல்கிறாங்க, உழவனின் நண்பன் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா கரிம பொருளை செரிமானம் செய்த பின் இவை நைட்ரஜன் சத்து நிறைந்த புழு விலக்கிய மண் வெர்மி காஸ்டிங் எனப்படும் கழிவை வெளியேற்றுகின்றன. ஓகேங்களா? ஸோ இது அங்கே இருக்கிற கரிம பொருட்கள்லாம் சிதைச்சிட்டு நைட்ரஜன் அடங்கிய சத்து என்ன பண்ணுது, மண்ணுக்கு வந்து கொடுக்குது. அதனால் மண்ணு நல்லா வளமாக மாற்றுது. அதனால தான் என்னன்னு சொல்கிறாங்க, உழவனின் நண்பன் அப்படின்னு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இது ஒன்றும் போதும். இப்போ நம்ம வவ்வாலும் மண்புழுவோட அந்த தகவமைப்புகள் பார்த்தோம். ஸோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அது எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதை நல்லா பார்த்துங்க. ஸோ அடுத்த வீடியோ நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த வீடியோக்கான கொஸ்டின் இன்னும் சொல்லலை இல்லையா? Okay okay. So அந்த கொஸ்டின் வந்து சொல்கிறேன், அது வந்து எல்லோரும் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, வவ்வாலோட விலங்கியல் பெயர். சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி என்னென்னா வவ்வாலின் விலங்கியல் பெயர் என்ன அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ அது வந்து நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.